இந்த ஆரம்ப புதுசு, வரலாறு பெருசு, எந்த மானிட குலமோ எங்க புகழ தொட்டது கிடையாது.
Hello guys, welcome to Gaming Shiva channel. Finally வந்து பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு கேமிங் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் எதை பற்றி வீடியோ போட போகிறோம் அப்படின்றத பற்றி தான் சின்னதாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணியிருப்பீங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் கேம் தாங்க எடுத்து ப்ளே பண்ண போகிறோம். ஏன்னா கிரிக்கெட்னாலே நம்ம லைஃப்பில் ஒரு தனி ஃபீல் தாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரியலாக விளையாண்டாலும் சரி அண்ட் கேமில் விளையாண்டாலும் சரி, அதோட எக்ஸைட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் கூட குறையவே குறையாது. சரி, ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த ஒரு யூடியூப் சேனல். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக கேம் ப்ளே வீடியோ போட போகிறோம். அண்ட் நம்ம நிறைய டோர்னமெண்ட்ஸ் எடுத்து இனிமேல் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். அண்ட் நிறைய என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவும் நம்ம இந்த சேனலை வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம லைஃபாக இருந்தாலும் கிரிக்கெட் கேமாக இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே காமனாக இருக்கும். ஸோ அது வந்து என்னென்னா never give up attitude. So நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறோமா இல்லை அன்சக்ஸஸ்ஃபுல் ஆகிறோமான்றது வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே தெரியாது. பட் இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு ஜேர்னியை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுதான் நான் சொல்கிறேன். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேட்ச்சில் ஜெயிக்கிறோமா தோக்குறோமா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமே இல்லை. கடைசி பால் வரைக்கும் நின்று விளையாடுறோமா அப்படின்றது மட்டும்தான் இங்கே முக்கியம். சரி ரைட்டுங்க, நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேனலை பற்றி பேச போயிடலாம். சரி ரைட்டு, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் கேம் ப்ளே வந்து பார்த்திங்கன்னா ப்ளே பண்ண போகிறோம்னு சொல்லியாச்சு. சரி, என்ன ப்ளே பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு டோர்னமெண்ட் எடுத்து ப்ளே பண்ணலாம் அப்படின்னு நான் ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ என்னடா டோர்னமெண்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா RCPL action தாங்க நம்ம எடுத்து ப்ளே பண்ணலாம் அப்படின்னு நான் ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு டோர்னமெண்ட்டாக இருக்குமே அப்படின்ற ஒரு காரணத்தால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை எடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரி ரைட்டு, நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்த இந்த ஒரு RCPL action டோர்னமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டீம் நேமும் நம்மளுடைய டீம் ஜெர்சி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரியலிஸ்டிக்காக இருக்க போகுது. ஏன்னா நம்ம மோடை பர்ச்சேஸ் பண்ணி ப்ளே பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா ரியலாக ப்ளே பண்ணும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ரீச் கிடைக்கும். ஸோ நம்மளோட சேனலுக்கு அது ஒரு நல்ல க்ரோத்தாக இருக்கும். சரி ரைட்டு, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டோர்னமெண்ட்டை இந்த ஒரு நாளில் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இப்போவே. ஸோ நம்ம பிக் பண்ண போகிற டீம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டீம் சென்னை சூப்பர் கிங்ஸை தான் நம்ம வச்சு ப்ளே பண்ண போகிறோம். அண்ட் நம்மளோட டிஃபிகல்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மீடியமில் இருக்கட்டும், ஓவர் வந்து பார்த்திங்கன்னா 20ல் வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ப்ளே பண்ண போகிறேன். ஸோ எனக்கு அந்தளவுக்கு விளையாட தெரியுமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். சரி, எனிவே ஆக்ஷனோட இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆப்போனன்ட்ஸ் பிளேயரை ரீட்டைன் பண்ண தேவையில்லை, நம்ம not no retain கொடுத்துடலாம். எஸ், நோ ரீட்டைன்ஸ் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்தாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரை மட்டும் ரீட்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா நம்ம இப்போ இங்கே பண்ணாமல் போயிட்டோம்னா அவங்க உள்ளே நம்மளை எடுக்கவே விட மாட்டாங்க அந்த மாதிரி பிளேயரை. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரீட்டைன் பண்ண போகிற ரெண்டு பிளேயர் யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாடோட கரண்ட் கேப்டனும் அண்ட் முன்னாள் கேப்டன் MS Dhoni ரெண்டு பேரையும் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீட்டைன் பண்ண போகிறோம். எனிவே கெய்க்வாட் அண்ட் MS Dhoni ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீட்டைன் பண்ணியிருக்கோம்.
ஸோ இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 98 கோடி இருக்குது. இதோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆக்ஷனுக்குள்ளே போக போகிறோம். மற்ற எந்த டீமுமே ஒரு பிளேயரை கூட இது வரைக்கும் ரீட்டைன் பண்ணலை. ஸோ எல்லாருக்கிட்டையுமே RTM card வந்து பார்த்திங்கன்னா 6 இருக்குது. ஸோ மேக்ஸிமம் நான் வந்து பார்த்திங்கன்னா 2026 வர மாரி தான் ஒரு சிஎஸ்கே ஸ்குவாடை பில்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் ஒரு ஐடியாவில் இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது playing level, best playing level ஏதாவது இருந்துச்சுன்னா ஸோ கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக பிக் பண்ண பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய பேரை வந்து பார்த்திங்கன்னா எடுக்க போகிறோம். ஒரு பெஸ்ட்டு பிளேயிங் லெவலோட இந்த ஒரு டோர்னமெண்ட்டை ப்ளே பண்ண போகிறோம். இந்த RCPL action video வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் 3 பார்ட்டாக நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து